இன்றைய நவீன விஞ்ஞான கண்டுபிடிப்பானது உலகில் ஓரிடத்தில் இரண்டு கடல்கள் சேருகின்றது, ஆனால் அவை இரண்டும் கலப்பதில்லை, அவை இரண்டுக்கும் இடையில் ஒரு தடுப்பு திரை இருக்கின்றது என்பதாகும். இது பற்றிய கண்டுபிடிப்பு நவீன காலத்தில் தெரிய வந்தாலும் இதை பற்றி திருக்குர்ஆன் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பே கூறியுள்ளது. இது பற்றிய விளக்கத்தை அல்லாஹு தஆலா அவனது திருக்குர்ஆனில் பின்வருமாறு குறிப்பிடுகின்றான். அவன் இரண்டு கடல்களை ஒன்றுடன் ஒன்று சந்திக்க வைக்கின்றான். ஆனால் அதற்கிடையில் ஒரு திரையையும் ஏற்படுத்தி வைத்துள்ளான். அவை ஒன்று சேர்வதும் இல்லை, கலப்பதும் இல்லை. சூரா ஐம்பத்தி ஐந்து வசனம் பத்தொன்பது இருபது. நாம் விடை தேடக்கூடிய கேள்வி என்னவெனில், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரேபியாவில் எழுத வாசிக்க தெரியாதவராக வாழ்ந்து வந்தவர். எவ்வாறு இவ்வாறான அறிவியல் சார்ந்த அற்புதங்களை குர்ஆன் மூலம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் கூறினார் என்பதே ஆகும்.